விடியா திமுக முதலமைச்சருக்கு நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாலே கிறிஸ்துவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் எங்களை நாடியுடன் திமுக முதலமைச்சர் அழைத்து அமர வச்சு பேசுகிறார். அண்ணா திமுக ஆட்சியில் தான் இஸ்லாமியர்களுக்கு நிறைய நன்மைகளை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு திமுக அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு விலகிய உடனேயே உடனே திமுக கிறிஸ்துவ பெருமக்களை அழைச்சி உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டாங்க. மூன்றாண்டு காலமாக கிறிஸ்துவ மக்களுக்கு கண்ணுக்கு தெரியல, மூன்றாண்டு காலமாக கிறிஸ்துவ பெருமக்களுக்கு கண்ணுக்கு தெரியல. விடியா திமுக முதலமைச்சருக்கு நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாலே கிறிஸ்துவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் எங்களை நாடியுடன் திமுக முதலமைச்சர் அழைத்து அமர வச்சு பேசுகிறார், அப்படி கோரிக்கை கேட்கிறார். அப்படி என்று சொன்னால் அண்ணா திமுக என்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றதை உணர வேண்டும். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் கூட இஸ்லாமிய பெருமக்களுடைய முக்கிய தலைவர்களை அழைத்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார். ஏன் மூணு வருஷமா கண்ணு தெரியாதா முதலமைச்சருக்கு? மூன்றாண்டு காலம் இஸ்லாமிய பெருமக்களை கண்டுகொள்ளவே இல்லை. நேற்றைய தினம் அந்த இஸ்லாமிய பெருமக்களை அழைத்து உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை என்று இப்பொழுதுதான் இன்றைய முதலமைச்சருக்கு ஞாபகம் வந்திருக்கிறது. இஸ்லாமிய பெருமக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் அவர்களை சந்தித்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டதாக பத்திரிகையில பார்த்தேன். இதையெல்லாம் யாரால் வந்தது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி கேள்வி கேட்டதனால் வந்தது. அதே கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் தேவையான நன்மைகளை இந்த அரசு கொடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்திலே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள். கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் தான் கிறிஸ்தவ பெருமக்களையும் இஸ்லாமிய பெருமக்களையும் இந்த முதலமைச்சர் கோட்டை கடத்தி பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இல்லை என்றால் இந்த சிறுபான்மை மக்களை கண்டுகொள்ளாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் இருக்கும். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகம் அமைத்ததும் அனைத்து அண்ணா திமுக அரசு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் முதன் முதல் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணி திருமதி காஷ்மீன் அகமது ஐஏஎஸ் ஒருவரை நியமித்த பெருமைப்படுத்தது அதிமுக. லாபத்துக்கு மேலாக இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டாக்டர் மறைந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு ஜனாதிபதியாக போட்டிட்டார் போட்டிட்டார். மாண்பு அம்மா அவர்கள் அவர்களை ஆதரித்தார். அவர்களை தேர்ந்தெடுத்த பெருமை அதிமுக சார்.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அதுதான் உயர்ந்த பதவி. அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்துல் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட போது அவரை ஆதரித்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம். ஆனால் அவரை எதிர்த்து போட்டியிட்டவருக்கு வாக்களித்தது திமுக. இவரா சிறுபான்மை மக்களை ஆதரிக்க விடும், இவரா சிறுபான்மை மக்களை தூக்கிவிடவர்? சிந்திச்சு பாருங்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக வருவதற்கு வாக்களித்து வாக்களிக்காம அவருக்கு எதிராக போட்டியிட்ட வேட்பாளருக்கு வாக்களித்தவர் தான் இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த, இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அண்ணன் தமிழ் மகன் உஷேன் அவர்கள் அண்ணா திமுகவுடைய அவைத்தலைவராக இருக்கிறார். திமுகவில் ஒரு சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்தவர் எந்த பதவியிலாவது இருக்கிறாங்க தலைமையில சிந்திச்சு பாருங்க. இதையெல்லாம் இதற்காக சொல்லிட்டு சொன்னால் ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுதும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆட்சி வருவதற்காக சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெறுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்கு நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், இருவரும் தலைவர்களும் மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்ப துயரங்களை துடை தெரிந்து அந்த மக்கள் ஏற்றம் பெற வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் ஆக வேண்டும் என்பதற்காக இரவு பகல் உழை ஆகாமல் உழைத்து மக்களை தன் பிள்ளைகளை போல் நேசித்து கட்சியும் ஆட்சியும் அடைத்த நம்முடைய அண்ணா திமுக இந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அதன் கூட்டணி கட்சி சேர்ந்தவர் இங்கே போட்டியிடுகின்ற பொழுது அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே உங்களுடைய குரல் ஒலிக்க எங்களுடைய வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரம் நல்ல நேரத்தில் கேட்டு மிகச் சிறப்பாக எழுச்சியாக இன்றைக்கு நிலைமை மோசமாகி கொண்டு போயிருக்கின்றது. இன்றைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியாக இடம்பெற்றிருக்கின்றார்கள். அந்த கூட்டணி கட்சி இடம்பெற்றிருக்கிற காரணத்தால இன்றைக்கு கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி. ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்றாங்க. தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிகாரம் வேண்டும், மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வேண்டும், தாங்கள் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும். அதுதான் அவருடைய தலையான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்களை கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். உண்மையிலேயே இன்றைக்கு தமிழகத்திற்கு இவர் நினைத்திருந்தால் தண்ணீரை பெற முடியும். ஏனால் கர்நாடக அணையிலே கிட்டத்தட்ட எண்பது சதவீத நீர் இருப்பு இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை இவர்கள் முறையாக தமிழ்நாடு அரசு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு கர்நாடகத்தோடு பேசி பெற்றிருக்கலாம், காவிரி மேலாண்மை ஆணையத்தோடு பேசி பெற்றிருக்கலாம். அதையெல்லாம் செய்ய தவறிய விடியா திமுக அரசுக்கு வருகின்ற நாடாளுமன்றத்திலே தகுந்த தண்டனை வழங்க வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை சாதாரண தண்டனையாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாட்டு மக்களை பார்க்காத அரசாங்கம் விடியா திமுக அரசு, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யாத அரசாங்கம் திமுக அரசு. வீட்டு மக்கள் இன்றைக்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற விடியா திமுக அரசுக்கு, விடியா திமுக கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தகுந்த பதிலடி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற. இன்றைக்கு தமிழ்நாடு மிக மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எனக்கு எல்லா வகையிலும் இன்றைக்கு பின்னடைவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஸ்டாலின் பேசுகிறார், பல்வேறு இடங்களிலே பேசுகிறார், சட்டமன்றத்திலே பேசுகின்றார். இந்தியாவிலே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறார். எதுல? கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. வேற எதுல முதல் மாநிலம்? திட்டத்தை கொண்டாந்துருக்கிறியா? பாலத்தை கட்டிருக்கிறியா? ரோட்டை போட்டிருக்கிறியா? தடுப்பணை கட்டிருக்கிறியா? இன்றைக்கு கர்நாடகத்திலிருந்து போராடி வாதாடி தண்ணீரை பெற்று விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறியா? நாம் கொண்டு வந்த சட்டத்தையாவது பாதுகாத்திருக்கிறியா? இல்லை ஏழை மக்களுக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது? எதுல நீ சிறந்த முதலமைச்சர்? ஊழல் செய்தியிலே சிறந்த முதலமைச்சர் ஸ்டாலின். நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொன்னால் ஊழல் செய்தியிலே நம்பர் ஒன், தமிழ்நாட்டிலே கடன் வாங்குவதிலே நம்பர் ஒன்.